வாழ்த்துங்க வாழ்த்துங்க, அம்மாச்சி ஐயாவை வாழ்த்துங்க. வாழ்த்துங்க வாழ்த்துங்க, அம்மாச்சி ஐயாவை வாழ்த்துங்க. எல்லாம் பேத்தி சொல்லி வரேன், எல்லாம் பேத்தி சொல்லி வரேன். ஐயா சின்சியரா கேட்டுக்கோங்க, ஐயா சின்சியரா கேட்டுக்கோங்க. பெரிய மனசு சொல்லி வரேன், பெரிய பெரிய மனசு சொல்லி வரேன். ஐயா பொறுமையா கேட்டுக்கோங்க, அம்மாச்சி பொறுமையா கேட்டுக்கோங்க. சின்ன புள்ள சொல்லி வரேன், சின்ன புள்ள சொல்லி வரேன். ஐயா அம்மாச்சி சின்சியரா கேட்டுக்கோங்க, அம்மாச்சி ஐயா சின்சியரா கேட்டுக்கோங்க. மான்பகலே தேன் பகலே, மான்பகலே தேன் பகலே, மணி பகலை செய்து மணிக்க சங்கிலியை, மணிக்க சங்கிலியை, வரிசையோட பூட்டி, வரிசையோட பூட்டி, விஸ்தார பந்தலியே, விஸ்தார பந்தலியே, வெள்ளி ஊஞ்சலாடி, வெள்ளி ஊஞ்சலாடி, அதுக்கேத்த ரோஜா மல்லி, அதுக்கேத்த ரோஜா மல்லி, அடுக்கு மல்லி சூட்டி, அடுக்கு மல்லி சூட்டி, அம்மானும் சாமியும், அம்மானும் சாமியும் அசைந்து ஊஞ்சலாடி, அசைந்து ஊஞ்சலாடி, பார்வதியும் பரமசிவனும், பார்வதியும் பரமசிவனும், பத்த ஊஞ்சலாடி, பத்த ஊஞ்சலாடி, கல்யாணம் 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 கல்யாணம். எங்க அம்மாச்சி ஐயாங்க அதுராதா கல்யாணம், எங்க அம்மாச்சி அறுபதாவுக்கு கல்யாணம். எங்க வாழ்த்துங்க, எங்க வாழ்த்துங்க, எங்க வாழ்த்துங்க, எங்க வாழ்த்துங்க, எல்லாரும் வாழ்த்துங்க, எல்லாரும் வாழ்த்துங்க. சித்தில பிறந்தையா, சித்தில பிறந்தையா, சிரிப்பாக வாழ்ந்தையா, சிரிப்பாக வாழ்ந்தையா. அன்பான எங்கையா, அன்பான எங்கையா, அழகான சூப்பர் ஸ்டார் நீங்க தான் ஐயா, அழகான சூப்பர் ஸ்டார் நீங்க தான் ஐயா. சூப்பர் ஸ்டார கல்யாணம் பண்ண, சூப்பர் ஸ்டார கல்யாணம் பண்ண. அம்மாச்சி என்ன தவம் செஞ்சீங்களோ, அம்மாச்சி என்ன தவம் செஞ்சீங்களோ. ரெண்டாவது பொண்ணுன்னு, ரெண்டாவது பொண்ணுன்னு எங்க அம்மாச்சி ஓவியமா வளர்த்தாங்க, அம்மாச்சி ஓவியமா வளர்த்தாங்க.
ஓய அம்மாச்சி கல்யாணம் பண்ண, ஓய அம்மாச்சி கல்யாணம் பண்ண. என்ன தவம் செஞ்சீங்களோ, என்ன தவம் செஞ்சீங்களோ. அஞ்சு விரல் மோதிரமா, அஞ்சு விரல் மோதிரமா. எங்க ஐயாவுக்கு அறிவிடமா யோசனையா, எங்க அம்மா எங்க ஐயாவுக்கு அறிவிதமா யோசனையா. 10 விரல் மோதிரமா, 10 விரல் மோதிரமா. எங்க அம்மாச்சிக்கு பல பக்கம் வேலைகளும், எங்க அம்மாச்சி பல பக்கம் வேலைகளும். கல்யாணம் பொண்ணுன்னு, கல்யாணம் பொண்ணுன்னு எங்க அம்மாச்சிக்கு பேசியலும் பண்ணல, எங்க அம்மாச்சி பேசியலும் பண்ணல. பப்ஸும் தைக்கல, பப்ஸும் தைக்கல, பிரைட மேக்கப் வைக்கல, பிரைட மேக்கப் வைக்கல. ஒரு செலவு இல்லாம, ஒரு செலவே இல்லாம அம்மா ஐயாவை கல்யாணம் பண்ணிட்டீங்க, அம்மா ஐயாவை கல்யாணம் பண்ணிட்டீங்க. 60 வயசு ஆயிடுச்சு, 60 வயசு ஆயிடுச்சு. அம்மா ஐயா கிட்ட சண்டை போடாதீங்க, ஐயா கிட்ட சண்டை போடாதீங்க. பொறுமையா நடந்துக்கோங்க, பொறுமையா நடந்துக்கோங்க. நிமையா வாழ்ந்துடுங்க, நிமையா வாழ்ந்துடுங்க. வாழ்த்துங்க, எங்க வாழ்த்துங்க, அம்மாச்சி ஐயாவை வாழ்த்துங்க. ஆர்போல் தலைத்து அழகு போல் வேண்டுன்றி மொழி போல் சுற்றி முடிசோல வாழ்ந்திருப்பே.